அந்த பிரணவத்தினுடைய உட்பொருளை வந்து எடுத்து சொல்றார் சிவபெருமானுக்கு. சொல்லும் பொழுது சிவபெருமான் வந்துட்டு வலது காதுல சிவபெருமானுக்கு அவர் வந்து அந்த உபதேசத்தை செஞ்சாராம். வலது காதுல கேட்ட உடனே இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருப்புகழ் இருக்கு, திருக்குறள் இருக்கு இல்லையா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு. அந்த குறளுக்கு தகுந்த மாதிரி இந்த உபதேசத்தை என்னுடைய வலது காதுல சொல்லும் பொழுது சிவபெருமான் அதை கேட்டுட்டார். அவர் பெற்ற தந்தை என்பதனால ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார். அப்போ இதே உபதேசத்தை தன்னுடைய குழந்தை சொல்ல தாயாரான பார்வதியும் கேட்டா மகிழ்ச்சி அடைவாளேங்கிறதுனால நீ வந்து மறுபடியும் இடது காதுலயும் எனக்கு உட்கார்ந்து சொல்றியா அப்படின்னு கேட்டு இடது காதுலயும் அந்த உபதேசத்தை வாங்கிக்கிட்டாராம் சிவபெருமான். அதனாலதான் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா அப்படின்னு இந்த பதிகத்துல இடது பாகத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, உமையொரு பாகனாக பார்க்கும் பொழுது வலப்புறத்துல இறைவனுமா இடப்புறத்துல அம்மையுமா இருக்கிற அந்த ஒரு தன்மையினால இட இடது காதுல சொன்னோம் அப்படின்னா அது அம்மைக்கு போய் சேரும். அம்மாவும் வந்து தன்னோட குழந்தை சொல்றதை கேட்டு சந்தோஷப்படுவாங்கங்கிறதுனால அம்மைக்காக இடது காதுல சொல்ல சொல்லி இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரியினுடைய தாத்பரியம் அந்த வரலாறு. அப்படி ஒரு வரலாறு, புராண வரலாறு ஒண்ணு இருக்கு. அதே போல திருப்புகழை பார்க்கும் பொழுது ஆஹ் இலக்கியங்களை ஆஹ் அடியேன் வந்து தற்பொழுது முதுகலை தமிழ் படித்துக் கொண்டிருக்கிறேன். இலக்கியத்தையே பார்க்கும் பொழுது கால வரையறைப்பட்டு கால காலத்திற்கேற்ப இலக்கியங்கள் படைக்கப்படும். அப்போ திருப்புகழ் தோன்றிய அந்த காலகட்டத்துல நமக்கு தெரிஞ்சு ஆஹ் சைவம் என்றும் வைணவம் என்றும் நிறைய பல்வேறு சமயங்கள் இருந்த அந்த சமயத்துல சைவ வைணவ ஒற்றுமையை வலியுறுத்தின ஒரு நூலா திருப்புகழை நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லா திருப்புகழ்லையும் முருகப்பெருமானுடைய மாமனா இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இடம் கொடுத்து பாடியிருக்கிறார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். இந்த பதிகத்துல ஒரு சிறப்பு பார்த்தோம்னா, நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருவோனே அப்படின்னு. நவநீதம்னா வெண்ணெய், வெண்ணெயை திருடி கண்ணனா அவதாரம் எடுத்த செய்தியை சொல்லி அப்படிப்பட்ட அவருடைய மனத்தை கவரக்கூடிய மனமகிழ அளவுக்கு இருக்கக்கூடிய மருவோன் யாருன்னா முருகப்பெருமான் அப்படின்னு எல்லா பதிகத்திலையும் பெரும்பான்மை எல்லா பாடல்களையும் திருப்புகழ் ஆயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்கள்ல பெரும்பான்மையான பாடல்கள்ல எனக்கு தெரிந்த எல்லா பாடல்கள்லையுமே திருமாலை பற்றிய குறிப்பை சொல்லி அவருடைய மரு மருமகனாக முருகப்பெருமான் திகழ்றதை சொல்றது மூலமா அந்த சமயத்துல தேவைப்பட்ட அந்த ஒரு சமய இணக்கத்தை அருணகிரிநாத பெருமான் போற்றியிருக்கிறார். உம் சிவனார் மனம் குளிர உபதேச மன்றமிரு செவி மீதிலும் பகசை குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மன்றமிரு செவி மீதிலும் பகசை குருநாதா சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல். சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல். அவமாயை கொண்டுலகில் விருதாவலை துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அவமாயை கொண்டுலகில் விருதாவலை துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகவும் பெருமையிடனானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அறிவாகவும் பெருமையிடனானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி முதலோடு கொன்று உணரிரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைத்தொழில் ஈசனே வலன் விருத நலமான விந்தை கரு விளை கோவே. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுருவிரல் வீர விஞ்சு கதி வடிவேலா. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுருவிரல் வீர விஞ்சு கதி வடிவேலா. திரு ஆவினன் குடியில் வருமே சமுதரிக ஜெகமேன்மை கொண்டுலகும் பெருமாளே. திரு ஆவினன் குடியில் வருமே சமுதரிக ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. அறிவாகவும் பெருமையிடனானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. பெருமாளே.